அதாவது நமது தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே இல்லை, உலகத்திலேயே இல்லை எங்க தலைவர் மாதிரி. ஏன்னு கேட்டீங்கன்னா வாரி வழங்கும் வள்ளல் அவரு. ஒரு முறை வந்து அவருக்கு மக்கள் வந்து நம்பி ஆட்சி கொடுத்துருந்தாங்கன்னா அவரை கண்டிப்பா இறக்கவே முடியாது. அவரே சொல்லியிருப்பாரு, கண்டிப்பா இறக்க முடியாது. அந்த அளவுக்கு ஊழலையும் வறுமையும் ஒழிச்சிருப்பாரு. அதாவது ஆகஸ்ட் 25 ஒவ்வொரு பிறந்த நாளும் அவருடைய வறுமை ஒழிப்பு தினமா தான் கொண்டாடிட்டு இருந்தாரு. ஆனா இந்த தமிழ்நாட்டு மக்கள் அவரை நம்பாம இரண்டு திராவிட கட்சிகளும் சேர்ந்து பிளஸ் உங்களை மாதிரி மீடியாவும் அவருடைய தப்பு தப்பான மக்களை விட்டு போய் அவருடைய தப்பான அவர் அதாவது அவர் மாதிரி இந்த உலகத்திலேயே இல்லை. ஏன்னா இந்த அவருடைய இறுதி ஊர்வலத்துல பார்த்திருப்பீங்க இந்த கூட்டத்துல. ஆனா அவர் மாதிரி இந்த ஏன் நானே அந்த மாதிரி இல்லை நிறைய, அதாவது அவருடைய இழப்பு உலகத்துக்கே பேரிழப்பாகும். இத நாங்க இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை அந்நியாருடைய தலைமையில, சீரிய தலைமையில இன்னும் பலப்படுத்தி ஆட்சியை வெல்லாம விடமாட்டோம். இதுதான் எங்களுடைய லட்சியம்.
தலைவர் கேப்டனுக்காக நாங்கள் எல்லாம் சேலம் மேட்டூர் டேம்ல இருந்து வந்திருக்கிறோம். அவரோட இழப்பு வந்து இந்த தமிழகத்துக்கு ஒரு ஈடுகட்ட முடியாத மிகப்பெரிய பேரிழப்பு. தலைவருக்காகவும் இந்த மக்களுக்காகவும் வந்து அயராது வந்து அந்நியர்கள் வந்து பாடுபடுவார்கள்.
நாங்கள் சேலம் மேற்கு மாவட்டம் மேட்டூர் தீன்பட்டி பேருகளை சார்பாக வந்திருக்கிறோம். நாங்கள் அன்னைக்கே வந்திருக்கிறோம். எங்களை உடம்பு சரியில்லாதனால ஹாஸ்பிட்டல் இருந்து இப்போ நேற்று சாயந்தரம் ஹாஸ்பிட்டல் இருந்து வெளியே வந்தேன். உடனே நான் கேப்டனை பார்க்கணும். என் கேப்டன் இல்லாம உலகமே இல்லைங்க. என்னங்க யாருங்க இன்னைக்கு வாரி வழங்குறாங்க? எங்க கேப்டன் வாரி வழங்கி வள்ளலுங்க. அவருக்காக நாங்க இன்னைக்கு பாருங்க மழையில நனைஞ்சிட்டு வந்திருக்கோம். சேலம் மாவட்டம் மேற்கு மாவட்டங்க. நாங்க இன்னைக்கு கேப்டன் இந்த உலகத்திலேயே சிறந்த மனிதருங்க, வள்ளலுங்க. எங்க கேப்டன்னால இந்த உலகமே இன்னைக்கு பேர் வாங்கி இருக்குது. எங்க கேப்டன் அவரு மாதிரி எல்லாம் ஒவ்வொருத்தரும் செஞ்சிருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு வறுமையே எல்லாம் இருந்திருக்கும். இங்க வந்திருக்க அனைவருக்கும் எங்களுடைய கேப்டன் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ் திரையுலகின் நாயகன், அரசியலில் அப்பழுக்கற்ற கதாநாயகனும் தேமுதிகவின் தலைவருமாகிய கேப்டன் அவர்களின் நினைவை போற்றுகின்ற வகையில் இன்று அருந்ததி கட்சியின் சார்பிலே நாங்கள் வீர வணக்கத்தை செலுத்தி வந்திருக்கிறோம். அதே வகையில் கேப்டன் அவர்கள் மக்கள் நல கூட்டணியில் தலைமையேற்று நடத்துகின்ற வேளையில் அருந்ததியர் சமுதாயத்திற்காக சட்டமன்ற உறுப்பினராக ஒரு தொகுதியை ஒதுக்கீடு தந்தமைக்கும் எங்களின் இடஒதுக்கீட்டிற்கு ஆதரவு நல்கியதற்கும் இந்த வீர வணக்கத்தை செலுத்தி வருகிறோம். கேப்டன் அவர்கள் திரையுலகில் மட்டுமல்லாது அரசியல் வாழ்க்கையிலும் ஒரு தனி மனிதனாக நின்று அப்பழுக்கற்ற பல்வேறு காரியங்களை செய்திருக்கிறார். அந்த வகையிலே கர்ணனுக்கு அடுத்தாற்போல் இன்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த போஜனம், அனைவருக்கும் அன்னதானம் என்கின்ற வகையிலே அவர்கள் செய்திருக்கின்ற காரியங்கள் மிகவும் வலுவானது. அந்த வகையிலே அவரை போற்றுகின்ற வகையிலே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களின் சார்பிலும் அருந்ததியர் சமுதாயத்தின் சார்பிலும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையிலே அவரை இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தினருக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் தேமுதிக அணி சார்ந்த அனைத்து தொண்டர்களுக்கும் எங்களுடைய அருந்ததி கட்சியின் சார்பிலே ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அருந்ததி கட்சியின் பி. புருஷோத்தமன், நிறுவன தலைவர்.